Scientist என்ன நம்புனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபது வயசு வரைக்கும் தான் மூளை வளர்ச்சி என்றது இருக்கும். அதுக்கப்புறமா அதன் ஆஹ் அப்போ கத்துக்கிற அந்த ஞானத்தை வச்சுதான் மிச்ச காலம் ஃபுல்லா இருக்கணும், புதுசா கத்துக்க முடியாது. ஆனா அப்புறமா செஞ்ச நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், நிறைய ரீசர்ச்ல அவங்க கண்டுபிடிச்சாங்க அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலா எல்லா எல்லாரும் Scientist எல்லாம் என்ன சொல்லிட்டே இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மூளையில நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதுதான் வந்து நம்ம மூளைக்கு ஆஹ் நம்ம உடல்ல எல்லாம் இருக்கிற எல்லா விருப்பங்கள்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். அந்த நியூரான்ஸ் செயல்படுறதை வச்சுதான் நம்ம உடலும் எல்லா ம மனமும் எல்லாம் செயல்படும். சோ அந்த நியூரான்ஸ் வந்து கண்டினியூஸா ஒர்க் பண்ணும். அதுக்கப்புறமா அது சத்து போயிடும். அதனால புது செல்ஸ் வந்து டெவலப் பண்ண முடியாது அப்படின்னு தியரி வந்து நம்புது. ஆனா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் என்ன சொல்லிடுச்சுன்னா இது எல்லாமே தவறு.